வணக்கம் நண்பர்களே. பதிவு முதல்ல பக்கம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்புறம் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா சேனலுக்கு ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணி. நன்றி. இப்போது இந்த கள்ளச்சாராய சம்பவம் மரக்காணம், அப்புறம் கள்ளக்குறிச்சியெல்லாம் இருந்தாங்க. முதல்ல நடந்தப்போ இவங்க சுதாரிக்கலை. அப்புறம் இந்த மாதிரி இதானதில் இவங்க வந்து சிபிசிஐடி வைக்கிறாங்க. அது ஒரு வருஷம் மேலாச்சு, இன்னும் கண்டுபிடிக்கல. இப்போது கிருஷ்ணகுமார் நீதிபதி வந்து போய் அது போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துலேயே நடந்தது அந்த விஷயம் உங்களுக்கு தெரியும். கண்ணுக்குட்டி கோவிந்தராஜ் இவங்களையெல்லாம் காப்பாற்றுறதுக்காக அப்படியே பூசி மூழ்கிட்டு இத்தனை வருஷமாக போயிட்டு இருந்தது. அப்போது அவர் வந்து என்ன போட்டாலும் அது சிபிஐ மாற்றலான்ற மாதிரி கொடுத்துருக்காரு நீதிபதி அவர். அதில் மரக்காணம் கள்ளச்சாராய மரண சம்பவத்துக்கு மெத்தனால் விநியோகம் இதெல்லாம் தெரியும் உங்களுக்கு, ஜாபர் சாதிக் கதையெல்லாம். இதுதான் நடக்கும். குற்றப்பதிவு தாக்கல் செய்யப்பட்ட பின்பு கூட வழக்கை சிபிஐக்கு மாற்ற முடியும். கள்ளச்சாராய விற்பனையை தடுக்க அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டிருப்பதாக போலீஸ் தரப்பில் சொல்கிறாங்க. ஆனால் கடந்த ஆண்டு செங்கல்பட்டு, விழுப்புரம் தொடர்ச்சியாக எல்லாம் நடந்துட்டு தான் இருக்குது. டிஜிபியின் கடிதத்தில் அரசு செயல்பட்டிருந்தால் அறுபத்தேழு அப்பா உயிர் போயிருப்பான். அதுவும் பழங்குடியினர் அந்த சமூகத்தை சேர்ந்தவங்களாம் அப்படிங்கிறது. இதில் வந்து கள்ளக்குறிச்சி எம்எல்ஏ அநேகமாக ஏடிஎம்கே செந்தில்குமார் கவன ஈர்ப்பு கொண்டு வந்துமே அப்பா அதில் சட்டசபையில் அனுமதிக்கலை, அனுமதிக்காதில் அனுமதிக்கலை அப்படிங்கிறது. அப்போது இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரண சம்பவம் அறிவு அரிதான வழக்கு, பாரபட்சமற்ற நியாயமான விசாரணை தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு நீதிபதி பாலாஜி அவர் இந்த வழக்கில் நீதிபதி கிருஷ்ணகுமார் அளித்த தீர்ப்பில் நான் முழுமையாக உடன்படுறேன். குடி குடியை கெடுக்கிறது கள்ளச்சாராய உதாரணம். போலீஸ் நிலையத்துக்கு கல்லெறியும் தூரத்தில் அந்த சம்பவம் நடந்திருக்கு அப்படிங்கிறாரு. ஸோ விற்பனையாளர் போலீஸ் அதிகாரி மத்தியில் தொடர்பு இருப்பதை காட்டுகிறதுன்றாங்க. இது கலெக்டர் சொன்னார், போலீஸ் தரப்பில் சஸ்பெண்ட் பண்ண மாதிரி பண்ணாங்க, உடனே வேறு இடத்துல டம்மி போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் அலஞ்சு அலசி எடுத்திருக்காரு நீதிபதி. ஸோ குறிப்பிடுறாரு அவரும். சிபிஐ தகுதி உள்ளது, அதனால் இந்த சம்பவம் சமூகத்துக்கு விடப்பட்ட எச்சரிக்கை மணி, மதுவிலிருந்து எதிர்கால தலைமுறைக்கு காப்பாற்றுக்கு நடவடிக்கை இருக்குன்னு சொல்கிறார். இப்போ என்னென்னா, இவன் வந்தாலே இந்த ரவுடிகள் இப்போ கூடி பாருங்கள், இந்த ரெண்டு இடத்துல சம்பவம் நடந்திருக்கு. ஒரு ஆசிரி கன்னியாகுமரி அந்த பக்கம், தஞ்சாவூர் பக்கம் ஆசிரியை வந்து பாடம் எடுத்துகிட்டு இருக்கும்போது அவங்க வந்து பொண்ணு தரலைன்னு சொல்லி அந்த வந்தவர் ஃபாரினில் வந்தவர் ஆசிரியர் பள்ளி பள்ளிக்குள்ளேயே போய் க குத்தி அந்த மாதிரி இறந்து போயிட்டாங்க. இன்னொரு சம்பவம், தம் மனைவிகிட்ட பேசுகிற அப்படி அப்படி அவர் குமாஸ்தாவாக இருக்கார் வக்கீல்கிட்ட, அந்த அம்மா வக்கீல். இன்னொருத்தர் கண்ணன்றவர் வக்கீல், அவர் வந்து மனைவிகிட்ட பேசுகிறாரு சந்தேகப்பட்டு அவர் ரோட்டில் பட்ட பகலை வச்சு கொல்றார் வெட்டி. அவர் இறந்துட்டார் நினைக்கிறேன். அவர் போய் சரண்டர் ஆகிறாரு அந்த குத்தி அந்த நம்ம அரிவாள் வெட்டு. ஆனால் அவரை இப்போ காப்பாற்ற முடியுமான்னு தெரியல அந்த வெட்டுப்பட்ட வக்கீலை. ஸோ இந்த மாதிரிலாம் நடக்குது நிறையா.
ஸோ எங்கே சட்டம் ஒழுங்கு இருக்குன்னு தெரியல. இதெல்லாம் இந்த மாதிரி நடந்திருந்தால் இவங்க என்ன மாதிரி கொண்டு போயிருப்பாங்க டிஎம்கே. இது எடப்பாடி பழனிசாமி தூங்குறாரு போல், ஒரு எதிர்கட்சின்னு சொல்லிட்டு என்ன பிரச்சனை? சரி, அவங்க காப்பாற்ற முடியல. இப்போவுமே அவங்கெல்லாம் ஒன்று சேராட்டி ஒன்று சேர்ந்த பர்சன்டேஜ் வருமானு தெரியல. ஒன்று சே வேண்டாங்க, ஒன்று சேரலைன்னா கடைசியில் கட்சியே கரைஞ்சி போயிடும். இப்போ இதில் வந்து அண்ணாமலைக்கு தான் லாபம். எப்படின்னா இப்போ வந்து டுவெல் பர்சன்ட் பக்கம் இருக்குது. இனி இந்த ஏடு ஏடிஎம்கே ஆட்கள் தொண்டர்கள் பூரா இந்த பக்கம் வர ஆரம்பிச்சிருவாங்க, இன்னும் வருவாங்க. இன்னும் மாதிரி கிராம பாத யாத்திரைலாம் போகும்போது அவ்வளோ தூரம் வர ஆரம்பிப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபோரு இப்போ வந்து இருக்கிற பர்சன்டேஜாக வரும்போது ஆல்மோஸ்ட் வரும்போது கணிசமான இப்போ செகண்ட் பொசிஷனுக்கு எண்பத்தி ரெண்டு எம்எல்ஏல அதை எடுக்கத்தான் பார்ப்பார் இப்போ அண்ணாமலை வந்தப்புறம். இது குறித்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க எல்லாருமே. கள்ளச்சாராய விற்பனை கண்டுகொள்ளாமல் வழக்கு விசாரணை மெத்தன போக்கில் கையாண்டு உண்மை குற்றவாளியை காப்பாற்றும் போக்கில் திமுக அரசு செயல்பட்டிருப்பது நீதிமன்றத்தின் கருத்து வாயிலாக தெரிகிறது. மேல்முறையீடு என்ற பெயரில் மக்கள் வரிப்பணத்தை வீணடிக்காமல் சிபிஐ விசாரிக்க திமுக அரசு ஒத்துழைக்க ஒத்துழைக்க வேண்டும். சரி, அவன் வந்து என்ன பங்கு கொடுத்தா அது இது எந்த கட்சிக்காரன் இன்னும் தெரியாது. அப்படி இருந்தால் அது வே வேறு மாறும்போது தான் அது வெளியில் தெரியும். காப்பாற்ற தான் பார்ப்பாங்க. அந்த சிபிசிஐடி கொடுத்து இது வரைக்கும் ஒன்றும் ரிசல்ட் வரல. ஸோ இந்த திமுக அரசு இந்த வழக்கில் மேல்முறையீடு செய்யக்கூடாது, சிபிஐ விசாரணை வழியாக உயிரிழந்த நிலத்தை நீதி கிடைக்கட்டும் அப்படின்னா அது எங்கே நடக்குமா? இப்போது இந்த இவர் யார், ரகுபதி சட்ட அமைச்சர், அவர் என்னங்கிறார், சிபிஐ மாற்றியது ஆச்சரியங்கிறார். அப்போ சிபிசிஐடி என்ன முன்னேற்றமாச்சு இது வரைக்கும் அப்படின்னு தெரியணும்ல. அது அது அதை பற்றி சொல்லணும்ல. அப்போது அனைத்து மாநிலமும் மத்திய அரசு பூர்ண மதுவிலக்கு கொண்டு வரும் அந்த மாதிரி தான் சொல்கிற வழியாக இது வந்து மாற்றினது. அப்போ உங்களுக்கு வந்து சம்மட்டி ஐடி கொடுத்துருக்காங்க. எங்கே இந்த இது சம்மந்தமாக, இந்த கள்ளச்சாராய சம்மந்தமாக ஃபஸ்ட்டு நீதிபதிட்டு வந்துருக்கு சிபிஐக்கு மாற்ற மாற்ற போகிறோம், அதுக்கு எந்த தடையும் இல்லை, நீங்கள் என்ன இது பண்ணியிருந்தாலுன்றது தெரியுது. ஸோ அதுலேருந்து என்ன லீடாக போகுது கேஸு அப்படி பார்க்கணும். அண்ணாமலை வந்தாரும் இப்போ வந்து சொத்து பட்டியல் தான் ஊழல் வெளியிட்டிருந்தார். நீ ஊழல் பட்டியல் வெளியிடுவார் பாருங்க திமுக, அதில் பல கதி கலங்கிற சம்பவம்லாம் வரும், அதிரடி ஆட்டம் இருக்கும். இன்னொரு டென் டேஸ் தான், அதுக்கப்புறம் பாருங்க. சரி, அதெல்லாம் போட்டோம் வரட்டும் பண்ணுவார். இப்போது இந்த இது எடுத்துக்கங்க, அதிமுக ஏடி ஜெயலலிதாவும் எம்ஜிஆர் இருக்கும்போது காற்று கிடந்தாங்க கூட்டணிக்கு. அப்புறம் மக்கள் நலனி கூட்டணி வந்து வந்து அதை மாதிரிலாம் இவர் வர முடியும், அவர் செஞ்சுட்டு வந்தாங்க ஜெயலலிதா. இது ஒன்றுமே செய்யலை, பூரா சட்ட ஒழுங்கும் சரியில்லை, எ எதுவுமே செய்யலை. இவர் அந்த மாதிரி மக்கள் நல கூட்டணி மாதிரி விஜய் வச்சு ஃபார்ம் பண்ணாலும் விஜய் முதல்ல அதுக்கு தான் வந்தார், இப்போ எதிர்த்து எதிர்த்து பேசுகிறாரு.
இப்போ அந்த விஜயெல்லாம் எனக்கு ஏடிஎம்கே கூட்டணி வேண்டான்ற சொல்கிற அளவுக்கு கீழே போயிடுச்சு அதிமுக. அதை பாதாளத்துக்கு கொண்டு போயிடுவார் எடப்பாடி. அதான் நடக்கும். அப்படியே எல்லோரும் சேர்ந்தாலும் அந்த ஃபார்ட்டி பர்சன்ட் ஜெயலலிதா அவங்க வச்சு போனது வருமானம் சந்தேகம்தான். எல்லாம் அண்ணாமலை வந்தப்புறம் களம் மாறும், அரசியல் மாறும். இருபத்தாறு கூட்டணி ஆட்சி தான். அது அண்ணாமலை தலைமையாக. நன்றி, ஜெயந்த்.